வணக்கம். இப்போ வந்து தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். தேர்தல் முடிஞ்சிருச்சு, தமிழர்கள் வாக்களித்து முடித்து விட்டார்கள். தமிழ்நாட்டில் யாருக்கு வாக்களிக்கணுமோ அவரெல்லாம் வாக்களித்தாங்க. எல்லாம் பெட்டியில் வந்து சேஃப்டியாக இருக்குது. எது வாக்குகள் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஸோ இந்த ரிசல்ட்டு ஜூன் 4ஆம் தேதி வரப்போகுது. இதற்கப்புறம் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, தேசிய அளவில் அரசியல் மாற்றங்கள் மிகப்பெரிய அளவில் நடைபெற இருக்கிறது. அந்த தேசிய மாற்றங்கள்ன்றது தமிழகத்தையும் விட்டு வைக்கல. தமிழகத்திலையும் மிகப்பெரிய மாற்றம், எதிர்கட்சி ஆளுங்கட்சி எல்லா இதுலேயும் மாற்ற போகுது. அதாவது ஆளுங்கட்சியை பொறுத்தளவுக்கு, திமுகவை பொறுத்தளவுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, சிலரை மத்திய பணிக்காக மத்திய அமைச்சரவையில் இடம்பெற செய்வதற்கான ஒரு யோசனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மாநிலத்திலேயுமே அமைச்சரவையில் சிறிய மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு அவர் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்கட்சியில் மிகப்பெரிய மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் முடிவில் அதிமுக படுதோல்வி அடைஞ்சு ஜீரோ லெவலுக்கு போக போகுது. அதிமுகவில் ஒரு தேர்வு செய்யப்பட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சராக இவர் நிற்கிறார், இவருக்கு ஓட்டை போடுங்க அப்படின்னு சொல்லி போன முறை தான் வந்து எடப்பாடி நின்றுருக்காரே தவிர, அதற்கு முன்பு இவர் முதலமைச்சர் ஆனபோது இவரை வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கலை, இவர் யாருன்னே மக்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்த மாதிரி, குலுக்கல் முறையில் எடுத்த மாதிரி சசிகலா அவர்களுடைய காலில் விழுந்து அவர் அந்த பதவியை பறித்து சசிகலா ஜெயிலுக்கு போனோன்னே டோட்டலாக ஆட்டையை போட்டு சசிகலாவை காலி பண்ணி பொதுச் செயலாளர் பதவியில் தூக்கி இந்த பதவியை பிடித்தவர் தான் நம்ம எடப்பாடியார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் எப்படி பதவியை பிடிச்சார் அப்படின்றது உலகம் அறிந்த உண்மை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதுக்கிடையில் எப்படா சசிகலா திருப்பி வராங்க அப்படின்னு ஒரு கேள்வியை நீங்கள் கேட்கலாம். எப்படி நீ சொல்கிற அப்படின்னு. அதாவது சசிகலாவை பொறுத்தளவுக்கு ஏன் வந்து சிறையிலிருந்து வந்த உடனே அவர் வந்து அந்த பொதுச் செயலாளர் பதவியை கைப்பற்ற முடியவில்லை அப்படின்றதுலேருந்து நம்ம பார்த்தா தான் நமக்கு புரியும். ஸோ சசிகலா வந்து சிறையிலிருந்து பெங்களூர் சிறையில் அந்த குற்றங்களுக்காக தண்டனை அனுபவித்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பெங்களூரிலேருந்து சென்னைக்கு காரில் வரணும்னா ஒரு 5-6 மணி நேரத்தில் வந்துடலாம். சென்னை அவுட்டருக்கு 18 மணி நேரம் ஆச்சு அவர் வர்றதுக்கு. அந்த அளவுக்கு வந்து கூட்டம் அதிமுகவினர் எல்லா பகுதியிலையும், பெங்களூர் அவுட்டரில் தாண்டினதுலேருந்து நீங்கள் வந்து ஓசூர் பார்டரில் என்ட்ரானதுலேருந்து வர வழியில் பூரா ஊர்லேயும் பார்த்தா ஆயிரக்கணக்கில் தொண்டர்கள் அவர் வண்டியை போகவே விடல. அந்த அளவுக்கு வந்து சேர்ந்தார். வந்த உடனே நேராக வந்து இந்த பதவியை கைப்பற்றுவார் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் வந்த உடனே டம்முன்னு போய் வீட்டில் படுத்துட்டார். ஸோ எப்படி சசிகலா இவ்வளோ ஃபோர்ஸாக வந்து இவ்வளோ தொண்டர்கள் ஆதரவு இருந்து அவர் பேசாமல் இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விஷயத்தை தான் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு டம்மி பீஸு அதிமுகவோட பொதுச் செயலாளராக இருந்தால் நமக்கு நல்லது, எதை வேண்டும் என்றாலும் அவர்கள் நம்மை வந்து பார்த்து நம்மளுடைய அனுமதியோடு தான் அவர்கள் செய்வார்கள், நமக்கு அவர்கள் அடிமையாக இருப்பார்கள். யாருக்கோ காலில் விழுந்து கிடந்தவங்க நமக்கு வந்து காலில் விழுந்து கிடப்பாங்க, ஓபிஎஸ் இபிஎஸ்லாம். அதனால் இப்போதைக்கு இபிஎஸ் கட்டுப்பாட்டில் இருக்கிறனால இபிஎஸ்ஸை மிரட்டி வச்சு அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கலாம் அப்படின்றது தான் மத்திய அரசாக இருந்துச்சு. ஆனால் சசிகலாவை உள்ளே வரவிடக்கூடாது அப்படின்றது மத்திய அரசு, குறிப்பாக பாஜகவுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய ஒரு பிளான்.
அதே மாதிரி மோடிஜியோட பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சசிகலா வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி உள்ளவர், ஒரு முதலமைச்சராக அவர் நல்லவர் கெட்டவர், அவர் பணம் சம்பாரிச்சார் இல்லை ஜெயலலிதாவுக்கு என்ன உறவு அப்படின்றதெல்லாம் விடுங்க. ஆனால் என்ன அப்படின்னா, 3 முறை ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்திருக்கிறார் இல்லையா, 3 முறைக்கு மேலே இருந்திருக்கிறாரு. அந்த காலகட்டங்களில் அட்மினிஸ்ட்ரேஷனை அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் அவருக்கும் பல விஷயங்களை சொல்லி கொடுத்தவர். கட்சியை இவர் தான் கட்டுப்பாட்டில் வச்சுருந்தார். சாதாரண வாக்காளர்களுக்கோ கட்சி தொண்டர்களுக்கோ கீழ்மட்டத்தில் இருக்கவங்களுக்கு அது தெரியாது. ஆனால் மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு நன்றாக தெரியும், சசிகலாவுடைய இமை அசைந்தால் மட்டுமே நாம் பதவி பெற முடியும், நம்ம மேலே வர முடியும், சட்டமன்ற உறுப்பினராக கூட ஆக முடியுன்றது தான் உண்மையான நிதர்சனமான உண்மை. ஒரு பவர் சென்டராக இருந்தவர் தான் சசிகலா. அட்மினிஸ்ட்ரேஷனை ஒரு கராராக எல்லோரையும் ஒரு கட்டுப்பாட்டில் வைத்திருந்த, ஒரு இராணுவ கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர் தான் சசிகலா. ஏன்னா ஜெயலலிதாவும் அப்படி ஆள் தான், அவருக்கு இணையாக 50-50 இருந்து அந்த கட்சியை கொண்டு வந்தவர் தான் சசிகலா. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் மேலே பல விமர்சனங்கள் இருக்கலாம், அவர் முன்ன பின்ன நீங்கள் பேசலாம். ஆனால் வந்து அந்த கட்சியை பொறுத்தளவுக்கு அவர் தான் பவர் சென்டர். சசிகலாவை இன்றும் நேரில் பார்க்க தைரியம் இல்லாதவர்கள் தான் இபிஎஸ் ஓபிஎஸ் போன்றவர்கள்லாம். ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, சசிகலா மீண்டும் வந்து விட்டால் அந்த கட்சி கட்டுக்கோப்பாகவும் மீண்டும் ஒரு இராணுவ கட்டுப்பாடுக்கு போயிடும். அந்த அம்மாவுக்கு எல்லா அட்மினிஸ்ட்ரேஷனும் தெரியும், கூட்டணி பேச்சுவார்த்தையை பற்றியும் தெரியும், போல்டாக பேசவும் தெரியும், யாரையும் கீழே இறங்கி வர வைக்க முடியும், காலில் விழுக வைக்கவும் முடியும். அந்த கெத்து உள்ளவர் சசிகலா அப்படின்றது மத்திய அரசுக்கும் பாஜகவுக்கு நல்லா தெரியும். எனவே சசிகலாவை வரவிடக்கூடாதுன்னொன்னே ஜெயிலிருந்து வந்தவுடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவர் மேலும் 4-5 வழக்குகளை போட்டு வைத்திருக்கிறார்கள். ஏன்னா சிறையில் இருந்தப்பயே பரோலில் வந்து அவர் கணவர் இறந்தபோது வந்தவர் என்று அந்த நேரத்தில் பல கோடி ரூபாய்க்கான சொத்துக்களை தன் பேரில் பதிவு செய்திருக்கிறதாக ஒரு வழக்கு வேறு இருக்குது. ஸோ அப்போ வந்து சசிகலாவை எப்போ வேணாலும் பிடிச்சி உள்ளே போட்டுடலாம். என்ன டீலில் வெளியே விடுறாங்கன்னா, வெளியே போய் கட்சியில் தலையிடக்கூடாது, கட்சியில் பொதுச் செயலாளர் அரசியலுக்குள்ளே வரேன்னு வரவே கூடாது, சிறையில் இல்லாமல் வெளியே வாழணும்னா அமைதியாக போய் ஏதோ ஒரு வீட்டில் போய் வாழ்க்கையை நடத்திங்க. இதுதான் சசிகலாவுக்கு அவர்கள்ட்ட உத்தரவு. எனவே தான் சசிகலா வெளியே வரல. கட்சியை கைப்பற்ற சசிகலாவுக்கு ஒரு நிமிட வேலை கூட கிடையாது. அவர் வந்தார் அப்படின்னா ஒட்டுமொத்த கூட்டத்தில் 80% கூட்டம் உடனே அவருக்கு போயிடும். அவரை உடனடியாக பொதுச் செயலாளராக தேர்வு செய்து விடுவார்கள். ஏனென்றால் அவரோட அடிமைகள் தான் அதிமுகவில் 80% முன்னாள் அமைச்சர்கள். சரியா? அவர் பார்த்து சீட்டு கொடுத்தவர், அவர் பார்த்து வளர்த்து விட்டவர் தான் இவர்கள். அவர்களெல்லாம் நேரில் சந்திக்க திராணியற்றவர்கள். ஆனால் எடப்பாடி என்ன பண்ணாருன்னா, மீண்டும் அவர்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிடுச்சுன்னா இராணுவ கட்டுப்பாட்டுக்கு மாதிரி நம்ம உள்ளே போயிடுவோம், நம்ம எதையுமே சுதந்திரமாக செயல்பட முடியாது, அதனால் நம்மளாம் ஒற்றுமையாக இருப்போம், நான் முதல்வராக இருக்கேன், உங்களுக்கு அமைச்சரவையில் உங்களுக்கு இருக்கிற இடம் இருக்குல்ல, அதை வச்சு நீங்கள் சம்பாரிச்சுங்க, நீங்கள் உங்கள் துறையை பார்த்துங்க, நான் எதுலேயுமே தலையிட மாட்டேன். மீண்டும் சசிகலா வந்தால் எல்லா துறையும் அவர் கட்டுப்பாட்டுக்கு போயிடும், நீங்கள் ஃபுல்லாக அவர் கட்டுப்பாட்டுக்கு போயிடுவீங்க, எதுவும் சம்பாதிக்க முடியாது, வேலை செய்ய முடியாது, அவர் சொல்வதை மட்டுமே செய்ய முடியுன்ற மாதிரி மண்டையை கிளவி எடப்பாடி இந்த 4 வருடத்தை ஓட்டி விட்டார். அதே மாதிரி அமைச்சர்களாக இருந்தவர்களும் இது கரெக்டு தான், அதனால் நம்ம சம்பாதிச்சு கொஞ்ச நாள் நிம்மதியாக இருப்போம், அம்மா போய் சேர்ந்துருச்சு, இந்த கையில் திருப்பி மாட்டுவானேன்னு இருந்தாங்க. ஆனால் கட்சிக்குள் சலசலப்பு வந்து விட்டது தற்போது. ஏன்னா எடப்பாடி வந்ததுக்கப்புறம் தோல்வி மேலே தோல்வி, 8 தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க, டோட்டலாக ஃப்ளாப். அதே மாதிரி அவருடைய வாக்கு வங்கி சரிஞ்சு சரிஞ்சு 18% கீழே போயிருச்சு அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இந்த தேர்தலில் ஒரு எம்பி சீட்டு கூட அவர்கள் வரமாட்டார்கள். அப்படிங்கும்போது அதிமுக என்கிற ஒரு பலம் வாய்ந்த கட்சி கிட்டத்தட்ட 34%, 38%, 40% மேலே வாக்கு வங்கியை வைத்திருந்த அதிமுக இன்றைக்கி 18% வந்திருக்கு. அண்ணாமலையெல்லாம் வந்து கழுவி ஊற்றுற அளவில் ஒரு கேவலமான ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு அப்படின்னு ஒன்று தொண்டர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா மீண்டும் சசிகலா வரட்டும்னு நினைக்கிறாங்க. அப்போ சசிகலாவுக்கு தான் மேலே செக்கு வச்சுருக்காங்களே பிஜேபியில், சசிகலா வரக்கூடாது அப்படிங்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இருக்கட்டும் எல்லாத்துக்கும் காலம் பதில் சொல்லும், காலம் பதில் சொல்லுன்னு சொல்லி பொருந்துக்கிட்டு இருக்க சசிகலா இப்போ இந்த தேர்தலில் பாஜக ஆட்சிக்கு வராது அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவர்கள் வரப்போவதில்லை அப்படின்னோடனே இப்போ நிர்பந்தத்தில் தான் அந்த அம்மையாரை கூப்பிட்டாங்க. அப்பயும் அந்த அம்மையார் பிரச்சாரத்துக்கெல்லாம் வரமாட்டேன்ட்டாங்க. அதனால் தினகரனையும் இபிஎஸ் ஓபிஎஸ் போன்றவர்களை கூப்பிட்டு ஏதோ ஒரு கூட்டணி அமைச்சு குழம்பு வச்சுருக்காங்க. ஆனால் பிஜேபி மேலே தோத்துச்சுன்னா அடுத்த நொடியே மீண்டும் நோட்டா கீழே போயிடும் பிஜேபி. ஏனென்றால் சசிகலாவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, இரண்டு பேரும் கைகோர்த்து அடித்து துரத்தி விடுவார்கள் பிஜேபி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு மத்தியில் பிஜேபி தோக்கணும். ஸோ இந்த டைம் பிஜேபி தோத்துருச்சு அப்படின்னா பிஜேபியை மீண்டும் இந்த மண்ணில் வேரோடு பிடுங்கி தூக்கி போட்டு விடுவார்கள். திமுக மட்டும் இல்லை, சசிகலாவும் தான். ஸோ எனவே வந்து மேலே வந்து மத்தியில் பாஜக ஆட்சி போயிருச்சுன்னா அடுத்த நொடியே சசிகலா உள்ள களத்தில் இறங்குவார். செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தை கூட்டப்படும். அப்போது மீண்டும் அவர்தான் பொதுச் செயலாளர் ஆகிவிடுவார் அப்படின்ற மாதிரியான ஒரு சக்தியோட ஒரு பிளானோட ரெடியாக இருக்கிறார் சசிகலா. இதெல்லாம் சசிகலா முன்னோட்டம் முன் சீட்டு விட்டு பார்க்குற மாதிரி அதெல்லாம் அவருக்கு தேவையில்லை. அதிரடியாக மேலே பாஜக தோத்துருச்சு அப்படின்னா சசிகலா மீண்டும் பொதுச் செயலாளர் ஆயிடுவார் ஒரே மாதத்தில். எடப்பாடி மீண்டும் அங்கிருந்து துரத்தப்படுவார். மீண்டும் ஒரு ஜெயலலிதா இல்லாத ஒரு அதிமுகவில் சசிகலா ஒரு தலைவியாக, மிகப்பெரிய ஒரு தலைவியாக உருவெடுத்து மிகப்பெரிய எதிர்க்கட்சியாக வந்துடுவார் அப்படின்னு பார்க்கலாம். பாஜக நிச்சயமாக அந்த அதிமுக மீண்டும் சசிகலா தலைமையில் வந்துச்சுன்னா பாஜகவை அடித்து துரத்தி விடுவார்கள், மண்ணோட பிடுங்கி தூக்கி போட்டுருவாங்க. இன்னொரு பக்கம் திமுக வச்சு செஞ்சு காலியாக்கி விட்டுரும். மீண்டும் பாஜக ஜீரோ லெவலுக்கு போய் திருப்பியும் டவுனில் போய் என்ன ஆகும் அப்படின்னா நோட்டா கீழே போயிடும் அப்படின்றது தான் எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தேர்தல் முடிவு இந்திய அரசியல் மட்டும் இல்லாமல் தமிழக அரசியலிலும் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. பல தலைவர்களை உள்ளே கொண்டு வரப்போகிறது, பல பேரை வெளியே அனுப்பப் போகிறது. இது எல்லாமே ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் நடக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.